டீமை விட உங்க சொந்த சாதனை தான் முக்கியமா? சீனியர் வீரரை வெளுத்து வாங்கிய உத்தப்பா. இங்கிலாந்துக்கு எதிரான லார்ட்ஸ் டெஸ்ட் போட்டியில் இந்திய தொடக்க ஆட்டக்காரர் KL ராகுல் எடுத்த ஒரு சர்ச்சைக்குரிய முடிவு போட்டியின் திருப்பு முனையாக அமைந்து இறுதியில் இந்தியாவின் தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. முதல் இன்னிங்ஸில் உணவு இடைவேளைக்கு முன் தனது சதத்தை பூர்த்தி செய்யும் அவசரத்தில் ராகுல் எடுத்த முடிவால் சிறப்பாக ஆடிவந்த ரிஷப் பண்ட் ரன் அவுட் ஆனது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்வு குறித்து இந்திய அணியின் முன்னாள் வீரர் ராபின் உத்தப்பா கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான லார்ட்ஸ் டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் மூன்றாவது நாள் ஆட்டத்தின் போது இந்த சர்ச்சை சம்பவம் நிகழ்ந்தது. KL ராகுலும் ரிஷப் பண்டும் நான்காவது விக்கெட்டுக்கு 141 ரன்கள் சேர்த்து வலுவான நிலையில் இருந்தனர். உணவு இடைவேளைக்கு சில நிமிடங்கள் மட்டுமே இருந்த நிலையில் ராகுல் 99 ரன்களுடன் களத்தில் இருந்தார். அப்போது ரிஷப் பண்டை ஒரு ரன் ஓடச் சொல்லி வற்புறுத்தியுள்ளார். ராகுலின் சதத்திற்காக ஓட முயன்ற பண்ட் ரன் அவுட் ஆகி வெளியேறினார். இந்த ரன் அவுட் காரணமாக இந்திய அணி வலுவான முன்னிலை பெறும் வாய்ப்பை இழந்தது. இறுதியில் இங்கிலாந்து நிர்ணயித்த 387 ரன்கள் என்ற முதல் இன்னிங்ஸ் ஸ்கோரை சமன் மட்டுமே செய்ய முடிந்தது. இந்த ஆட்டத்தில் இந்திய அணி 22 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இந்த விவகாரம் குறித்து தனது யூடியூப் சேனலில் பேசிய முன்னாள் இந்திய வீரர் ராபின் உத்தப்பா KL ராகுலின் முடிவை கடுமையாக சாடியுள்ளார். உணவு இடைவேளைக்கு முன் தனது சதத்தை எட்டுவது ஏன் அவ்வளவு முக்கியம் என்று ராகுலிடம் யாராவது கேட்டார்களா? அதற்கு ஒரு காரணம் இருந்திருக்க வேண்டும். அந்த எண்ணம் ஏன் வந்தது? ஏன் அது தீவிரமாக பரிசீலிக்கப்பட்டது என்று யாராவது கேட்டிருந்தால் இந்த மைல்கல்கள் பற்றிய முழு விஷயத்தின் ஆரம்ப பகுதிக்கு நாம் சென்றிருக்கலாம் என்று உத்தப்பா கேள்வி எழுப்பினார். இருப்பினும் ராகுல் மற்றும் பண்ட் இடையேயான உரையாடல் எப்படி இருந்திருக்கும் என்பது குறித்தும் உத்தப்பா தனது கருத்தை முன்வைத்தார். நாம் இருவரும் நிலைத்து விட்டோம், இனி அதிரடியாக ஆட வேண்டும் என்று ராகுல் மற்றும் பண்ட் பேசியிருக்கலாம். நான் உணவு இடைவேளைக்கு முன் சதம் அடித்துவிட்டால் இடைவேளைக்கு பிறகு உடனடியாக நாம் தாக்குதலை தொடங்கலாம். நான் அதிரடி காட்டும் போது நீ விக்கெட்டை பிடித்து நில், இந்த ஆட்டத்தை முழுவதுமாக நம் வசமாக்குவோம் என்பதுதான் அவர்களின் சிந்தனையாக இருந்திருக்கலாம் என்று உத்தப்பா விளக்கினார். ஆஸ்திரேலிய அல்லது இங்கிலாந்து வீரர்களுக்கு தனிப்பட்ட ரன் குவிப்பை விட அணியின் வெற்றியே முக்கியம் என்று குறிப்பிட்ட உத்தப்பா, இந்திய வீரர்களுக்கு மைல்கற்கள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருப்பதாக கூறினார். இதற்கு இந்திய ஊடகங்களும் விமர்சகர்களுமே காரணம் என்று அவர் குற்றம் சாட்டினார். இந்தியாவில் ஒரு சதம் என்பது பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அது இந்திய ஊடகங்களுக்கும் விமர்சகர்களுக்கும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் சதங்களும் மைல்கற்களும் இங்கு ஒரு பெரிய விஷயமாக இருக்கின்றன என்று அவர் குறிப்பிட்டார். சாதாரண சாதனைகளை கூட மைல்கற்களாக காட்டும் IPL தொடரையும் உத்தப்பா விமர்சித்தார். சமீபத்தில் தனது முன்னாள் சக வீரரான சூரியகுமார் யாதவ் IPL-இல் தொடர்ச்சியாக 14 முறை 25க்கும் மேற்பட்ட ரன்கள் எடுத்த சாதனையை முறியடித்ததை அவர் சுட்டிக்காட்டினார். இப்போது எல்லாமே ஒரு மைல்கல் தான். 25 ரன்கள் என்பது சூரியகுமார் யாதவ் போன்ற ஒரு வீரருக்கு ஒரு ஓவரில் அடிக்கக்கூடியது. குறைந்தபட்சம் அதை 40 ரன்களாவது வைத்திருக்கலாம். நாம் புள்ளி விவரங்களையும் மைல்கற்களையும் மிகைப்படுத்துகிறோம் என்று உத்தப்பா கூறினார்.